கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. வெறும் முப்பதே வினாடிகளில் ஓதக்கூடிய ஒரு துவாவை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த துவாவை மட்டும் ஓதுங்கள். நமக்கு திடீரென்று வரக்கூடிய கொடிய நோய்கள், திடீரென்று வரக்கூடிய பெரும் துன்பம், எதிர்பாராத விதமாக நடக்கப் போகும் பெரிய விபத்துக்கள், திடீரென்று ஏற்படக்கூடிய தொழில் நஷ்டம், இவையெல்லாம் இந்த துவாவை ஓதுவதால் வாழ்க்கையில் எப்போதும் ஏற்படாது.
பிஸ்மில்லாஹி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வஹுவ ஸமீஉல் அலீம்.
நம்முடைய நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் இந்த துவாவை காலை மாலை மூன்று மூன்று முறை ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய பெரும் துன்பங்கள், விபத்துக்கள், கவலைகள் எல்லாம் நீங்கிவிடும். இந்த துவாவை காலை மாலை ஓதுவதற்கு அதிகபட்சமாக முப்பது வினாடிகள் கூட ஆகாது. ஆனால் இதனுடைய பலன் உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும். திடீரென்று வரக்கூடிய நோய்களான மாரடைப்பு நோய், கேன்சர் நோய், இது போன்ற கொடிய நோய்களில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். திடீரென்று உயிரை பறிக்கக்கூடிய வகையில் ஏற்படக்கூடிய பெரிய விபத்துக்கள் தடுக்கப்படும். வரப்போகும் பெரிய துன்பங்கள், கவலைகளில் இருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான். இந்த துவாவை காலை மாலை மூன்று மூன்று முறை தினந்தோறும் தவறாமல் ஓதி வாருங்கள். இந்த துவாவை நீங்களும் ஓதுங்கள், உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். அல்லாஹ் உங்களை எல்லா துன்பங்களில் இருந்தும் பாதுகாப்பானாக. மேலும் இஸ்லாமிய வீடியோக்களுக்காக நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.